இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை பவுலுடைய காரியத்துல பார்க்கிறோம். அதனாலதான் பவுல் மட்டுமே தனித்துவமான கிறிஸ்துவின் குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. இந்த ஒரு சத்தியம் போதும், நாம குடும்பங்களுக்குள்ள எல்லா பிரச்சனையும் தீர்த்தரலாம். இந்த ஒரு சத்தியம் போதும். ஒரு கர்த்தரை அறியாத ஒரு நபர் கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற சண்டைக்கு ஒரு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தார். அது என்னை ரொம்ப பாதித்தது. ஒரு சாதாரண கர்த்தரை அறியாத நபரே இவ்வளவு ஒரு புரிதலோட இருக்கும் பொழுது, கர்த்தரை அறிஞ்சிருக்கிற நாம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு சில இடங்கள்ல நினைக்க தோன்றியது. அவர் என்ன சொன்னாருன்னா, கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போடும் பொழுது நாம என்ன நினைக்கிறோம்? கணவன் தப்பு, இல்லாட்டி மனைவி தப்பு, அதனால தானே சண்டை வருது. ஒன்று ரெண்டு பேர்த்துல யாராவது என்ன பண்ண முடியும், தப்பு பண்ணி இருக்க முடியும், அதனால அங்க சண்டை வருது. ஆனால் அவர் அப்படி சொல்லலை. அந்த மாதிரியும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் தொண்ணூறு சதவிகிதம் சண்டைகள் அப்படி வருவதில்லை. எப்படி வருகிறது என்று சொன்னால், கணவன் தன் பக்கம் இருக்கக்கூடிய சரியை பேசுகிறார், மனைவி தன் பக்கம் இருக்கக்கூடிய சரியை பேசுகிறார். ஆக மொத்தத்துல ரெண்டு பேர் பக்கமும் என்னதான் சரிதான். ஆனால் தங்கள் பக்கம் இருக்கக்கூடிய சரியை பேசிக்கொண்டு சண்டை நடக்கிறது. இருவரும் சரியைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஒரே சின்ன வித்தியாசம், கணவன் இந்த பக்கம் வந்து மனைவியினுடைய சரியை பார்க்கணும், மனைவி அந்த பக்கம் போய் கணவனுடைய சரியை பார்க்கணும். அவ்வளவுதான். நைன்டி பர்சன்டேஜ் சண்டைகள் எல்லாம் இதனாலதான் வருது. சிம்பிளா ஒரு சொல்யூஷன் அவர் கொடுத்தாரு. நான் யோசித்தேன், ஆண்டவர் இதை எவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிட்டாரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. இந்த வார்த்தை அடங்கிருச்சா இல்லையா? அடங்கி போச்சு. ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ணிக்கொள்ள கடவீர்கள். எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு சத்தியத்தை கேட்டிருக்கிறோமா? திருக்குறள்ல கூட நீங்க பார்க்க முடியாது. நாம இல்லாத சில புத்தகங்களை தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் கொடுத்த அந்த முத்து மணிகளை சர்வ சாதாரணமாக தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறோம். ஒருவரை ஒருவர் மேன்மை உள்ளவர்களாக எண்ணிக்கொள்ளும் பொழுது, அவங்க இடத்திலிருந்து என்னை வைத்து பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா அந்த குடும்பம் நடக்கும். வேதாகமத்துல இப்படிப்பட்ட குணாதிசயத்தை சரி பண்ணக்கூடிய வசனங்களை நாம் விட்டு விட்டு பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வாளாக்குவார், தலையாக்குவார், அதை செய்வார், இதை செய்வார்னு சொல்லி ஜனங்களை வழி நடத்தி குடும்பத்தை இன்னும் பிரச்சனையிலே வைத்திருக்கிறோம். ஒரு குடும்பத்தின் பிரச்சனை சரி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அங்க தகடை போய் எடுக்க வேண்டியதில்லை. வேற ஏதாவது நீங்க முப்பது நாள் உபவாசம் பண்ண வேண்டியதில்லை. எதுவுமே செய்யாம ஒரு நொடியில நீங்கள் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும் இந்த வசனத்தின் மூலமா. இதை செய்யுங்க, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும்.